ஓகே, மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைந்து கொள்கின்றோம். இன்றைக்கு வந்து ஈகை திருநாளாகிய ஈதுல் ஃபித்ர் தினத்தை கொண்டாடும், சாரி, ஈதுல் ஃபித்ர் தினத்தை கொண்டாடும் அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் ஈத் முபாரக் வாழ்த்துக்களை தெரிவித்த வண்ணமாக இன்றைக்கு ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸில் நம்ம ஒரு முக்கியமான விடயத்தை பற்றி தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்றோம். இன்றைக்கு நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம பேசுகின்ற விடயங்களை கொஞ்சம் கவனிச்சுக்கொள்ளுங்க. என்ன விஷயம் பேசணும்னு சொன்னால், இப்போ என்ன பேச விடு, ஒரு செயலை செய்கிறதுக்கு ஒருத்தனை முனைகிற, ஒரு செயலை செய்கிறதுக்கு ஒருத்தனை தூண்டுற, ஒரு செயலை செய்ய விடுறதுக்கு வந்து நம்ம பேசுகிறோம் இல்லையா? அதெல்லாம் இப்போ என்ன பேச விடு, என்ன போக விடு, என்ன சாப்பிட விடு, என்ன தூங்க விடு, என்ன ஓட விடு, அவனை எக்ஸாம் எழுத விடு, அவனை படிக்க விடு, அவனை ஒரு பாட்டொன்று பாட விடு, இப்படியெல்லாம் ஆங்கிலத்தில் நிறைய சரி இல்லையா? நம்ம பேசிக்கொண்டீங்களே, தயவு செய்து என்ன போக விடு, என்னை விட்டுடுவாவா என்றெல்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா? என்ன போக விடு, அவனை விடு, அவனை விடு விடு என்றெல்லாம் நம்ம பேச்சு வழக்கில் நிறைய பேசுகிறோம் தானே. இவ்வாறான வார்த்தைகளை ஆங்கிலத்தில் எப்படி பேசுகிற என்று தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்றோம். விளங்க பிள்ளையால், ஆக இந்த வீடியோவை வந்து கட்டாயம் பார்த்துக்கொள்ளுங்க. கட்டாயம் பார்க்க வேண்டிய வீடியோ இது. கட்டாயம் நீங்கள் பார்க்கும்போது ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்துக்கொள்ளுங்க. அதே நேரம் புதுசாக பார்க்குற அனைவரும் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கட்டாயம் பார்த்துக்கொள்ளுங்க. அப்போ தான் தொடர்ச்சியாக வீடியோ வரும். அதுமாதிரி பேச்சு வழக்கில் வந்து ஏதாவது மாற்றங்கள் செய்ய வேண்டும்னு சொன்னால் கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி செஞ்சு கொள்கிறோம். சரி பிள்ளைகள், இப்போ பார்ப்போமா? ஓகே, வாங்க. இன்றைக்கு நம்ம பார்த்துக்கொள்ளுங்க. என்னை போக விடு, என்னை சாப்பிட விடு, என்னை விளையாட விடு, இப்படி சொல்றதுக்கு ஆங்கிலத்தில் எப்படி சொல்றது பார்ப்போம். அதுக்கு அந்த விடு என்ன சொல்ற? விடு என்றதுக்கு என்ன சொல்றேன் இங்கிலீஷ்ல? விடு என்று சொல்றதுக்கு இங்கிலீஷ்ல சொல்ற லெட். என்ன சொல்ற ஆங்கிலத்துல? லெட். என்ன சொல்ற? லெட். அப்ப முதலாவது நீங்க இதுக்கு லெட் என்று சொல்ல நீங்க போடணும். கிளியரா? அப்படியே முதலாவது லெட் என்று சொல்ல போடணும். ரெண்டாவது நீங்க என்ன செய்யணும்? ஆப்ஜெக்ட் ப்ரொனவுனை போடணும். ஆப்ஜெக்ட் ப்ரொனவுன் சொன்னா ஆப்ஜெக்ட் ஒரு வசனத்துல கடைசியில வார ப்ரொனவுனை குறிக்கும். ப்ரொனவுன் சம்பந்தமான தனி வீடியோ ஒன்று நான் உங்களுக்கு தருவேன். அப்போ ஒரு வசனத்துல கடைசியில வார ப்ரொனவுன் ரெண்டாவது நீங்க அப்போ ஆப்ஜெக்ட் ப்ரொனவுன் என்னன்னு சொல்லி பார்ப்போம். மூணாவது வெர்ப் ஒன்னை போடணும். வெர்ப் ஒன் என்பது என்ன? சாதாரண நம்ம அன்றாடம் பயன்படுத்துகின்ற வெர்ப், சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் பயன்படுத்துகிற வெர்பில் தான் சொல்கிற வெர்ப் ஒன்னு சொல்ல. கிளியரா? ஓகே, நல்லா கவனிச்சுக்கணுங்க. இப்போ பாருங்க, முதலாவது என்ன போடுவேன்? Let. Let என்ன கருத்தானே? விடு. ரெண்டாவது ஆப்ஜெக்ட் ப்ரொனவுனை போடுவேன். மூணாவது வெர்ப் ஒன்னை போடுவீங்க. கிளியரா? ஓகே, முதல்ல பாருங்க, நான் லெட்டை போடுகிறேன். ஆப்ஜெக்ட் ப்ரொனவுன், ஆங்கிலத்தில் இருக்கிற ஆப்ஜெக்ட் ப்ரொனவுன் என்னன்னு சொன்னா இவ்வளவு தான் இல்லையே.
ஆங்கிலத்தில் இருக்கிற ஆப்ஜெக்ட் ப்ரொனவுன் என்னன்னு சொன்னால், இந்த நான் பாருங்க, நான் இப்போ காட்டிக்கிற அவ்வளவும் தான் ஆங்கிலத்தில் உள்ள ஆப்ஜெக்ட் ப்ரொனவுன். அதில் முதலாக காமிச்சுக்கோங்க மீ. மீ என்ன என்னை. மீ என்ன? என்னை. அஸ், அஸ்ண்டா எங்களை. ஹிம், ஹிம்மண்டா அவனை. ஹே, ஹேண்டா அவளை. தம் அவர்களை. இட் அதனை. அடுத்து நான் ஒன்றில் யூ வரும் வந்து உங்களை அல்லது உன்னை என்று சொல்லி வரும். நான் அதை எழுதலையில் பார்த்துக்கொள்ளும். இப்போ ஆங்கிலத்தில் இருக்கிற ஆப்ஜெக்ட் ப்ரொனவுன் என்னென்னு சொல்லி நம்ம பார்த்துக்கிறோம். அடுத்தது நான் சில வேர்புகள் போடிக்க பாருங்க. கோ, கோன்னு சொன்னா போகிறேன். சி, சி என்னன்னு செய்கிற? பார்க்குறேன். கம், கம்மண்டா பாரு. குக், குக்குண்டா சமைக்கிற. பிளே, பிளேண்டா விளையாடுற. ஈட், ஈட்டுன்னா சாப்பிடுற. இப்போ முதலாவது நம்ம ரூல்ஸ் படி நம்ம என்ன செய்யணும்? முதலாவது லெட்டை போடணும். ரெண்டாவது இந்த ஆப்ஜெக்ட் ப்ரொனவுனை ரெண்டாவது போடணும். மூணாவது என்ன? வெர்ப் பண்ண நீங்க போடணும். கிளியர் அப்படியே? முதல்ல பாருங்க, let me go. Let me go என்ன அர்த்தம்? என்னை போக விடு. Let me go, என்னை போக விடு. முதலாவது லெட்டை போடிய, ரெண்டாவது ஆப்ஜெக்ட் பண்ண முடிய, மூணாவது வெர்ப் பண்ண போடிய. இப்போ சொல்லுங்க, என்னை சாப்பிட விடு எப்படி சொல்ற? Let me eat. என்னை பார்க்க விடு. Let me see. என்னை விளையாட விடு. Let me play. என்னை பரீட்சை எழுத விடு. Let me write the exam. கிளியரா பிள்ளையே? ஓகே, அடுத்த பாருங்க, let us see அப்படின்டா. எக்ஸலண்ட். Let us சீன்னு சொன்னா எங்களை பார்க்க விடு. Let us see என்னன்னா எங்களை பார்க்க விடு. Let him come, அவனை வரவிடு. Let him come, அவனை வர விடு. அடுத்து let her cook, அவளை சமைக்க விடு. வீட்டில் இப்போ புதுசாக கல்யாணம் முடிச்சு ஒரு பெண்ணை கொண்டாந்துட்டாங்கன்னு சொன்னால் அந்த வீட்டில் சொல்கிற முதலாவது என்ன? வந்திக்கிறோ சமைக்கட்டும் அப்படி, அப்போ நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, வந்திக்கிறோ சமைக்கட்டும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அதுக்கு தான் நம்ம சொல்ல பாருங்க, let her cook, அவளை சமைக்க விடு. அவளை சமைக்கட்டும், அவள் போய் சமைக்கட்டும், மக்கள் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லு தான் நான் சொல்கிறேன். கிளியர் அப்படியே? Let them play, அவர்களை விளையாட விடு. அவர்களை விளையாட விடு. அவர்களை என்ன சொல்றோம் இப்ப? செய்ய விடு. செய்யறதுக்கு இங்கிலீஷ்ல என்ன சொல்ற? டூ. அப்ப let them do, அவர்களை செய்ய விடு. என்ன செய்ய விடு? வேலை செய்ய விடு. அப்ப let them do work, அவர்களை வேலை செய்ய விடு. கிளியரா இல்லையா?
அடுத்து பாருங்க, let it eat, அதனை சாப்பிட விடு. இப்போ ஒரு டோக்குக்கு சாப்பாடு வைக்கிறோம். நம்ம மற்ற புள்ள என்ன செய்யுது, நம்மளோட மூத்த புள்ள என்ன செய்யுது, ஓடி போய் அந்த டோக்கை வந்து அடிக்குது, சாப்பிடுறோம், என்ன செய்யுது, அடிக்குது. அப்போ நம்ம என்ன சொல்லுவோம்? பாப்பா இங்கே வாங்க, அந்த நாயை சாப்பிட விடுங்க அப்படி நம்ம சொல்லுவோம் இல்லையா? அவன் டோக்கை சாப்பிட விடுங்கன்னு சொல்லுவோம் இல்லையா? அதை சொல்ல பாருங்க, let it eat, அதனை சாப்பிட விடு. கிளியரா கிளியர்? அப்போ முதலாவது என்ன போடுவீங்க? லெட் போடுவீங்க. ரெண்டாவது ஆப்ஜெக்ட் ப்ரொனவுன் போடுவீங்க. மூணாவது வேர்ப் ஒன், சாதாரண நம்ம அன்றாடம் பயன்படுத்துகிற வேர்பை போடுவோம். ஆப்ஜெக்ட் ப்ரொனவுன் ஆங்கிலத்தில் நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு, மீ என்னை, அஸ் எங்களை, ஹிம் அவனை, ஹ அவளை, தெம் அவர்களை, இட் அதனை. கிளியரா? அப்போ முதல்ல லெட் போடுறீங்க, ரெண்டாவது ஆப்ஜெக்ட் ப்ரொனவுன் போடுறீங்க, முதலாவது அடுத்து மூணாவது வேர்பை போடுறீங்க. வேர்ப் என்பது சாதாரண வேர்ப். இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், இப்போ பாருங்க, என்னுடைய நண்பனை சாப்பிட விடு. எப்படி சொல்ற? என்னுடைய நண்பனை சாப்பிட விடு எப்படி சொல்லுவோம்? முதல்ல லெட்டை போட்டுருவீங்க. அடுத்த let my friend, என்ன let my friend, என்னுடைய நண்பனை சாப்பிட விடுங்க. அவன் பெஸ்ட்டு சாப்பிட, அதுக்கு பிறகு பேசுவோம், முதல்ல அவர் சாப்பிட விடுங்க அப்படின்னு சொல்றது. இப்போ விளங்கிட்டா பிள்ளையே? ஓகே, இப்போ பார்ப்போம் நம்ம கொஞ்சம். சரியா பிள்ளையே? சரி, ஓகே, இப்போ பார்ப்போமா? நல்லா கவனிச்சுக்கோங்க. என்னை போக விடு எப்படி சொல்ற? முதலாவது லெட்டை போடுவீங்க. இந்த போடுங்க பாருங்க, நான் லெட்டை போடணும் பெஸ்ட்டு, நான் லெட் போட்டேன். என்னை என்றதுக்கு இங்கிலீஷ்ல என்ன சொல்ற? மீ. போறதுக்கு இங்கிலீஷ்ல என்ன சொல்ற? கோ. அப்ப let me go, என்னை போக விடு. அடுத்து பாருங்க, அவர்களை பார்க்க விடு. அவர்களுக்கு என்ன சொல்ற இங்கிலீஷ்ல? ஆப்ஜெக்ட் ப்ரொனவுன் தெம். அப்ப முதலாவது லெட் போடுங்க பாருங்க, லெட் என்ன சாரி அவனை, சாரி அவனை, அவனை பார்க்க விடு. முதலாவது லெட் போடுகிற, ரெண்டாவது ஹிம் ஆப்ஜெக்ட் ப்ரொனவுன், மூணாவது வெர்ப். அப்ப let him see, அவனை பார்க்க விடு. இப்ப பார்ப்போம், அவனை டிவி பார்க்க விடு எப்படி சொல்ற சொல்லுங்க. அப்போ அவனை டிவி பார்க்க விடு எப்படி சொல்லுங்க? First let, let him watch. என்ன வாட்ச் என்னன்னு சொன்ன? பார்க்குற. எதை பார்க்குற? TV. Let him watch TV, அவனை டிவி பார்க்க விடு. அவனை பேச விடு, என்னுடன் பேச விடு. அவனை என்னுடன் பேச விடு எப்படி சொல்ற? Let him, என்ன அவனை தானே, அவனை என்னுடன் பேச. Let him speak.
Speak with me. With me தான் நான் உங்களுக்கு சொல்லி தந்துக்கிறேன் ஆல்ரெடி. வித் என்பது கருத்து உடன், இடம் என்ற கருத்தையும் தரும், அடுத்த ஆள் என்ற கருத்தையும் தரும். அப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க. Let him speak with me. அவனை என்னுடன் பேச விடு, என்னிடம் பேச விடு. அப்ப அடுத்து வந்து பாருங்க, சொல்ற எப்படி, அவர்களை சமைக்க விடு. எப்படி சொல்ற? அவர்களை சமைக்க விடு. Let them. ஏன்னா அவர்களுக்கு இங்கிலீஷ்ல சொல்ல them. Let them cook. சமைக்கிறதுக்கு என்ன சொல்ற? Let them cook. அவர்களை சமைக்க விடு. Let them cook. என்ன? அவர்களை சமைக்க விடு. என்ன சமைக்க விடு? சோறு சமைக்க விடு. அப்ப ரைஸ். நல்லா புரிஞ்சுக்கோங்க. Let them cook rice. அவர்களை சோறு சமைக்க விடு. கிளியரா பிள்ளைகள் உங்களுக்கு விளங்கிட்டா விளங்கலையா? Okay, excellent. அப்போ முதலாவது லெட் என்று சொல்ல போடுங்க, ரெண்டாவது ஆப்ஜெக்ட் ப்ரொனவுன் போடுங்க, மூணாவது வெர்ப் பொருத்தமான வெர்பை நீங்க போடுவீங்க. இப்போ பாருங்க, என்னை ஓட விடு. எப்படி சொல்றோம் நம்ம? Let me run. Let me run. என்னை ஓட விடு. எப்படி சொல்றோம் இங்கிலீஷ்ல? Let me run. Let me run. என்னை ஓட விடு. என்னை தூங்க விடு. எப்படி சொல்லு இங்கிலீஷ்ல? Let me sleep. என்னை தூங்க விடு. கிளியரா பிள்ளையே? ஓகே, இப்போ நம்ம இன்னொரு விடயத்தை பார்ப்போம். இதெல்லாம் நோட் பண்ணிடுங்க. சரியா பிள்ளையே? ஓகே, நம்ம இன்னொரு விடயத்தை பார்ப்போமா? இப்ப ஆங்கிலத்தில் வந்து பாருங்க, என்னை போக விடு, என்னை தூங்க விடு, என்னை சாப்பிட விடு என்று ஆங்கிலத்தில் நம்ம சொல்றோம். இதுக்கு எதிர்மறையா நம்ம என்ன சொல்லுவோம்? என்னை போக விடாத, அவனை சமைக்க விடாத, அவனை தூங்க விடாத, அவனை ஓட விடாத, அவனை எடுக்க விடாத, அவனை பாட விடாத, அவனை எக்ஸாம் எழுத விடாத, இப்படியெல்லாம் ஒருத்தனை செய்யக்கூடாது என்று தடுக்கிறதுக்கு ஆங்கிலத்தில் என்ன சொல்றேன்னு சொன்னா டோன்ட். அதுக்கு என்ன சொல்ற? டோன்ட். நேற்று நம்ம பார்த்தோம், டூவோட நொட்டை சேர்த்து என்ன வரும்? டோன்ட். டூவோட நொட்டை சேர்த்து என்ன வரும் இல்லையா? டோன்ட். அப்போ டோன்ட் முதல்ல போடுங்க. அடுத்து என்ன? ரெண்டாவது லெட், மூணாவது ஆப்ஜெக்ட் ப்ரொனவுன் போடுங்க. சாரி, ஆப்ஜெக்ட் ப்ரொனவுன் போடுங்க. நாலாவது வேர்ப் ஒன் போடுங்க. கிளியரா பிள்ளைகள்? அப்ப அவளை சமைக்க விடாத. அப்ப முதல் நம்ம பார்த்தா லெட் போட்டோம், ஆப்ஜெக்ட் ப்ரொனவுன், வேர்ப் ஒன். அதுக்கு முன்னுக்கு டோன்ட்டை போட்டா சரி, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. நீங்க முன்னெழுதின வசனத்துக்கு முன்னுக்கு டோன்ட் போட்டா சரி, அவ்வளோதான். இப்போ பாருங்க, அவளை சமைக்க விடாத. எப்படி சொல்ற? அவளை சமைக்க விடு. எப்படி சொல்ற இங்கிலீஷ்ல? Let her, let her cook.
Let her cook. அவளை சமைக்க விடு. முதல்ல let போடிய, ரெண்டாவது ஆப்ஜெக்ட் ப்ரோனவுன் ஹே போடிய, மூணாவது குக். அவளை சமைக்க விடு. அவளை சமைக்க விடாத எப்படி சொல்ற? முன்னுக்கு டோன்டா போட்டா சரி. Don't let her cook. அவளை சமைக்க விடாத. விளங்கா பிள்ளைகள்? இப்ப சொல்றேன், அவனை பரீட்சை எழுத விடாத. அவனை பரீட்சை எழுத விடாத எப்படி சொல்ற? இப்ப அவனை பரீட்சை எழுத விடு எப்படி சொல்லும்? Let him, எழுதுறதுக்கு என்ன சொல்ற இங்கிலீஷ்ல? Write. Let him write. Let him write exam. Let him write exam. அவனை பரீட்சை எழுத விடு. அவனை பரீட்சை எழுத விடாது எப்படி சொல்ற? Don't let him the sorry don't let him write the exam. விளங்க பிள்ளைகள்? இங்க தே கட்டாயம் நீங்க போடணும். நான் போடலை, மறந்துட்டு எனக்கு. ஏன் சொன்னா ஒரு பெயர் சொல்லை நீங்க சுட்டி காட்டும் போது கட்டாயம் தே நீங்க போடணும். விளங்க பிள்ளைகள்? ஒரு பெயர் சொல்ல சுட்டி காட்டும் போது கட்டாயம் தே போடணும். அப்ப don't let him write the exam. அவனை பரீட்சை எழுத விடாத. அடுத்தது, அவர்களை டிவி பார்க்க விடாத எப்படி சொல்ற? Don't let them என்ன அவர்களை, வாட்ச், அடுத்து என்ன? வாட்ச் என்ன? TV. Don't let them watch TV. அவர்களை டிவி பார்க்க விடாத. அதனை தூங்க விடாத. தூங்குறதுன்னு சொல்ற let it sleep. Let it sleep சொன்னா அதனை தூங்க விடு. அப்ப அதனை தூங்க விடாத எப்படி சொல்ற இங்கிலீஷ்ல? Don't let it sleep. அதனை தூங்க விடாத. அப்ப நாம முன்ன எழுதின வாக்கியங்களுக்கு முன்னுக்கு பிள்ளைகள் டோன்ட் என்ற சொல்ல நம்ம போட்டுட்டோம் சொன்னா அதுக்கு எதிர்மறையான வாக்கியம் வந்துடும். இப்ப ஆங்கிலத்தில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இந்த விடயம் விளங்கிக்கும் என்று சொல்லி நான் 100% உங்களை நம்புகின்றேன். ஆகவே எனது அன்புக்குரிய மாணவ மாணவிகள் மற்றும் எனது நண்பர்கள் மற்றும் எனது சகோதர சகோதரி அனைவரும் வந்து இந்த வீடியோ நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள். கட்டாயம் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற அனைவரும் நீங்கள் கட்டாயம் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கட்டாயம் இந்த நோட்ஸை எழுதி ஒவ்வொரு நாளும் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. உங்க லைஃப்பில் வந்து ஒரு 30 நாள் ஆகும்போது ஆங்கிலம் 100% நீங்கள் ஆங்கிலம் பேசுவீங்க. இன்றைக்கே உங்களுக்கு ஆங்கிலம் பேசலாம் என்று உங்களுக்கு நம்பிக்கை வந்திருக்கும். ஓகே, இத்துடன் இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள உங்களிடம் விடைபெற்று செல்லும் உங்கள் ஆசான் முர்ஷாத். பபாய்.